நாம் இருப்பது அம்மன் சன்னதி இரண்டாம் பிரகார நுழைவாயில் முன்பாக சங்கிலி மண்டபத்தில். இதனை அபிஷேக பண்டாரம் என்பவரால் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பெற்றது. இம்மண்டபத்தில் யாழி சிற்பங்கள் நிறைந்துள்ளதால் இதனை யாழி மண்டபம் என்றும் அழைக்கின்றனர். இம்மண்டபத்தில் முன்னால் துவாரபாலகர்கள், யாழிகள், அதற்கெதிரே புருஷாமிருகம் மற்றும் பாண்டவர்களில் ஒருவரான பீமனின் சிற்பம் ஆகியவற்றை நாம் காண்கிறோம். இம்மண்டபத்தின் மேல் விதானத்தில் மீனாட்சியை சுந்தரேஸ்வரருக்கு மகாவிஷ்ணு தாரை வார்க்க பிரம்மதேவன் மந்திரம் ஓத தேவர்களும் மா முனிவர்களும் சூழ்ந்து உள்ள திருக்கல்யாண காட்சி ஓவியமும், மறுபக்கம் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வர சுவாமியும் அழகிய வைகை நதிக்கரையோரம் ஊஞ்சலாடும் அழகிய ஓவியமும் நம் மனதை நெகிழ வைக்கின்றன. விதானத்தில் வலப்பக்கமும் இடப்பக்கமும் காளி தேவியின் பல அவதார ஓவியங்களை நாம் காணலாம். சங்கிலி மண்டபம். இம்மண்டபத்தின் வடக்கு பக்கம் குமரர் சந்நிதி முன் நின்று தரிசிக்கிறோம். இங்கு வாலி, நர்த்தகி, வேடன், சுக்ரீவன் ஆகிய சிற்பங்களை நாம் காணலாம். இம்மண்டபத்தின் மேல் விதானத்தில் அம்மனின் அவதார ஓவியங்களும் பைரவரின் அவதார ஓவியங்களும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு குமரர் சன்னதியின் எதிரில் இத்தலத்தின் அடியாரான மூர்த்தி நாயனார் பயன்படுத்திய சந்தனக்கல் வைக்கப்பட்டிருக்கிறது. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மூர்த்தி நாயனார் இத்திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் சொக்கநாதருக்கு நாள்தோறும் சந்தனம் இழைத்துக் கொடுக்கும் சிவதொண்டு செய்து வந்தார். இந்நிலையில் மதுரை சமண மன்னனின் ஆட்சிக்குட்பட்டது. அவன் சிவனடியார்களுக்கு பல வகைகளிலும் இடையூறு செய்து வந்தான். இதில் மூர்த்தி நாயனாருக்கு தேவையான சந்தனக்கட்டை கிடைக்காத நிலை ஏற்பட்டது. அதனால் மூர்த்தி நாயனார் சந்தனம் அரைக்கும் பாறையில் சந்தனக்கட்டைக்கு பதிலாக தன் முழங்கையை வைத்து தேய்த்தார். அதனால் முழங்கை தோலும் நரம்பும் எலும்பும் கரைந்து தேய்ந்தது. அந்த நிலையில் சிவபெருமானின் குரல் இனி இந்த செயலை செய்யாதே என்று அசரீரியாக ஒலித்தது. கிளிக்கூண்டு மண்டபம். தெற்கு ராஜகோபுரத்தின் வாயிலாக இக்கோயிலினுள் வரும்பொழுது இதுவே முதல் மண்டபமாகும். இம்மண்டபத்தின் கிழக்கே பொற்றாமரை குளமும், மேற்கே செவ்வந்தீஸ்வரர் சன்னதியும், தெற்கே தெற்கு ராஜகோபுரமும், வடக்கே சங்கிலி மண்டபமும் உள்ளது. இதன் மேற்கூரையில் அஷ்டலக்ஷ்மிகளின் வண்ண ஓவியங்களும் உள்ளன. மீனாட்சி அம்மனின் வலது பக்கம் கிளி வைத்திருப்பதின் அடிப்படையில் இங்கு கிளி வளர்க்கப்படுகிறது.